அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் Jeevamirtham தயாரிக்கிறத பற்றி பார்க்கலாம். இயற்கை விவசாயத்தில் Jeevamirtham ஒரு முக்கியமான இடுபொருள். இது மண்ணை வளப்படுத்தி நிலத்தோட உயிர் சத்துக்களை செடிகளுக்கு ஈஸியாக கிடைக்க செய்யும். இதை தொடர்ந்து நம்ம கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னாவே மண் நல்லா வளமுள்ளதாக மாறிடும். பொதுவாக மாட்டு கோமியத்தை இந்த Jeevamirtham தயாரிக்கிறதுல முக்கிய பொருளாக பயன்படுத்துவாங்க. ஆனால் நாம் இப்போ இந்த கோமியம் இல்லாமல் Jeevamirtham தயாரிக்க போகிறோம். நான் ஏன் கோமியம் எடுத்துக்கல அப்படின்னா, கோமியத்தில் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் தண்ணீர் தான் இருக்குது. அதுக்கப்புறம் அதில் சால்ட்டு, அப்புறம் கொஞ்சம் என்பிகே இந்த மாதிரி விஷயம்லாம் இருக்குது. பொதுவாக சால்ட் என்ன பண்ணுன்னா, அது நுண்ணுயிர் பெருக்கத்தை கட்டுப்படுத்தும். நுண்ணுயிர்கள் ஈஸியாக பெருக விடாது. அப்படி இருக்கும்போது சால்ட் அதிகமாக இருக்கக்கூடிய கோமியத்தை Jeevamirtham தயாரிக்கிறதுக்கு பயன்படுத்தும் போது அது ஜீவாமிர்தத்தில் நுண்ணுயிர் பெருக்கத்துக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணுங்கிறத நாம் யோசிக்கணும். இது ஒரு ரீசன். அடுத்ததாக இந்த கோமியம் கலெக்ட் பண்ணுறது அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை. நம்ம ஒரு தொட்டி மாதிரி கட்டியிருக்கோம், அதில் போய் எல்லாமே சேருது அப்படின்னா நம்ம ஈஸியாக கலெக்ட் பண்ணிட முடியும். அந்த மாதிரியான விஷயம்லாம் இல்லாமல் நம்ம மாட்டு பின்னாடி நின்று கோமியம் கலெக்ட் பண்ணுறதெல்லாம் அவ்வளோ ஈஸி இல்லை. நான் ரெண்டு மூணு தடவை ட்ரை பண்ணேன். நான் போய் நிற்கும் போது அது யூரினே போகாது. நம்ம பார்க்காத டைமில் அது வாட்டில் யூரின் போயிட்டுருக்கோம். ஸோ அதனால் என்னால் யூரின் கலெக்ட் பண்ணவே முடியல. அதனால் கோமியம் இல்லாமல் எப்படி Jeevamirtham தயாரிக்கலான்னு தேடும்போது தான் பெரம்பலூர்லேருந்து திரு மணிவாசகம் அவர்கள் கோமியம் இல்லாமல் Jeevamirtham தயாரித்து எல்லா இடத்துக்கும் கொடுத்துட்ருக்காரு. அவரோட மெத்தடை யூஸ் பண்ணி தான் இப்போ நம்ம Jeevamirtham தயாரிக்க போகிறோம். Jeevamirtham தயாரிக்கிறதுல முக்கியமான பொருள் இந்த மாட்டு சாணம். இந்த மாட்டு சாணத்தில் என்ன இருக்குதுன்னு பார்த்தோன்னா, பயிர்களோட வளர்ச்சிக்கு தேவையான நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் இதெல்லாமே அதிகமாக இருக்குது. அது போக நுண்ணுயிர்களான பாக்டீரியா, பூஞ்சை, அப்புறம் புரோட்டோசோவா இது எல்லாமே இந்த மாட்டு சாணத்தில் ரொம்ப அதிகமாக இருக்குது. நாட்டு மாட்டு சாணம் கிடைச்சா ரொம்ப நல்லது. அப்படி கிடைக்கலன்னா மற்ற மாட்டு சாணத்தையும் பயன்படுத்திக்கலாம். சாணம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், அதுதான் முக்கியம். அடுத்ததாக வயல் மண். நம்ம எந்த வயலுக்கு இந்த Jeevamirtham கொடுக்க போகிறோமோ அந்த வயல்லிருந்து ஒரு கைப்பிடி அளவு மண் எடுத்துக்கிறோம். மண்ணை எதுக்கு சேர்த்துக்கிறோன்னா, நம்ம எந்த மண் எடுத்துக்கிட்டாலும் அந்த மண்ணை வளப்படுத்தக்கூடிய நுண்ணுயிர்கள் இயற்கையாகவே அந்த மண்ணில் இருக்கும். அந்த மண்ணை ஜீவாமிர்தத்தில் சேர்க்கும்போது அந்த நுண்ணுயிர்கள் இன்னும் பெருக்கமடையும். அதுக்காக தான் மண்ணை சேர்த்துக்கிறோம். அடுத்ததாக முளைக்கட்டி அரைச்ச பயிர் மாவு. இது எதுக்கு எடுத்துக்கிறோன்னா, இதில் புரோட்டீன் கண்டென்ட் ரொம்ப அதிகமாக இருக்கும். நுண்ணுயிர்களோட வளர்ச்சிக்கு இது ரொம்ப அவசியம். அதனால தான் இதை எடுத்துக்கிறோம்.
அடுத்ததாக நாட்டு சர்க்கரை. இது எதுக்குன்னா நுண்ணுயிர்கள் பெருக்கமடைகிறதுக்கு குளுக்கோஸ் தான் ப்ரைமரி சோர்ஸ். அதுக்காக தான் சர்க்கரை எடுத்துக்கிறோம். சர்க்கரை இல்லைன்னா கரும்பு பால், பப்பாளி பழம், வாழைப்பழம் இந்த மாதிரியான பழங்களும் நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்ததாக புளிக்க வச்ச தயிர். இது மினிமம் மூணு நாளைக்காவது புளிக்க வச்சுருக்கணும். அப்போ இதில் லாக்டிக் ஆசிட் பாக்டீரியா அதிகமாக இருக்கும். அதனால் நொதித்தல் வேகமாக நடக்கும். அதே நேரத்தில் நுண்ணுயிர் பெருக்கமும் அதிகமாக இருக்கும். அதுக்காக தான் இந்த புளிச்ச தயிரை இதில் சேர்த்துக்கிறோம். அடுத்ததாக Jeevamirtham எப்படி தயார் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். முதல்ல சாணத்தை இந்த மாதிரி ஒரு இருபது லிட்டர் பக்கெட்டில் எடுத்துக்கணும். அது கூட வயல் மண்ணை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். அடுத்ததாக முளைக்கட்டி அரைச்ச பயிர் மாவை சேர்த்துக்கலாம். இதில் ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கும், ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். அடுத்ததாக நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். கடைசியாக தயிர் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணீர் சேர்த்து நல்லா கலக்கணும். அப்போ இந்த மாதிரி ஒரு கலவை நமக்கு ரெடி ஆகிடும். அடுத்தது ஒரு ஐம்பது லிட்டர் தண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி எடுத்துகிட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கரைசலை அதில் சேர்த்து நல்லா கலக்கணும். ஜீவாமிர்தத்தை சொட்டு நீர் பாசனத்தில் நேரடியாக கொடுக்க முடியாது. ஏன்னா சாணத்தில் இருக்கக்கூடிய வேஸ்ட் அதோட ஓட்டைகளை அடைச்சிக்கும். அதனால் இதை நல்லா வடிகட்டினதுக்கப்புறம் தான் சொட்டு நீரில் கொடுக்கணும். இதை வடிகட்டுறதுக்கு இந்த நைலான் வலையை பயன்படுத்த போகிறோம். இப்போ ரீசெண்டாக அக்ரி இண்டெக்ஸ் போனப்போ அங்கேருந்து இதை வாங்கிட்டு வந்தேன்.
நாம் ரெடி பண்ண கரைசலை நேரடியாக தண்ணியில் கலக்காமல் இந்த ஃபில்டர் வழியாக தண்ணியில் கலக்கிறோம். அதனால் சாணம், பயிர் மாவு, அப்புறம் மண் இதெல்லாம் இந்த ஃபில்டர்லேயே தங்கிடும். அதோட எசன்ஸ் மட்டும் தண்ணியில் கலக்கும். ஃபில்டரோட ஜிப்பை லாக் பண்ணி இதை ட்ரம்முக்குள்ளேயே விட்டுறணும். நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் Jeevamirtham தயாராகிடும். ஜீவாமிர்தத்தை காலையிலையும் சாயந்தரமும் நல்லா கலக்கி விடணும். ஏன் கலக்கணும்னா, ஃபெர்மெண்டேஷன் நடக்கும்போது அதில் மீத்தேன் வாயு பை ப்ராடக்டாக ப்ரொடியூஸ் ஆகும். இப்போ நல்லா கலக்கும்போது அந்த மீத்தேன் வாயு வெளியில் போயிடும். அடுத்ததான் நுண்ணுயிர்களுக்கு தேவையான அளவு ஆக்சிஜன் கிடைக்கும். அதனால் ஃபெர்மெண்டேஷன் ஏரோபிக்காக இருக்கும். நல்லா கலக்குனதுக்கப்புறம் ஒரு காட்டன் துணியை போட்டு கவர் பண்ணி ஒரு நிழலான இடத்துல ஸ்டோர் பண்ணி வச்சிடணும். நாற்பத்தெட்டு மணி நேரம் கழித்து பார்த்தோன்னா அதோட மேலே வெள்ளை கலரில் ஒரு லேயர் மாதிரி ஃபார்ம் ஆகிருக்கும். நல்லா புளிச்ச வாசம் வரும். இதுதான் முழுமையாக தயாரான Jeevamirtham. இந்த ஜீவாமிர்தத்தை நான் ஒரு கண்ணாடி பாட்டிலில் எடுத்து காமிக்கிறேன். இது எவ்வளோ சுத்தமாக இருக்குன்னு பாருங்கள். இது இப்போ நம்ம டைரெக்டாக அப்படியே சொட்டு நீர் பாசனத்தில் கொடுத்துடலாம். இதை தயார் பண்ண ஏழு நாளுக்குள்ளே யூஸ் பண்ணிடணும். அதுக்கு மேலே வச்சுருந்தா கெட்டு போயிடும். இதுதாங்க மாட்டு கோமியம் இல்லாமல் Jeevamirtham தயாரிக்கிற மெத்தடு. உங்களுக்கு மாட்டு கோமியம் கிடைக்குதுன்னா தாராளமாக அதை வச்சு தயார் பண்ணுங்கள். மாட்டு கோமியம் கிடைக்காதவங்க இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.